வணக்கம், நான் முருகன். ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதியினுடைய ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது மத்திய அரசுக்கு, அதாவது அமித்ஷா அவர்களுக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில உச்ச நீதிமன்றம் புரிய வைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்ன வழக்கு, எப்படிப்பட்ட நிலை அப்படிங்கிறத பார்க்கலாம். சென்னை மாநகர காவல் ஆணையர் ரவுடிகள் சம்பந்தமான ஒரு பேட்டி அளிக்கும் பொழுது ரவுடிகளுக்கு எந்த மொழியில புரியுமோ அந்த மொழியில நாங்கள் புரிய வைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல மத்திய அரசினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எந்த மொழியில புரியுமோ அந்த மொழியில நாங்கள் புரிய வைப்போம்னு சொல்லியிருந்தாங்க ஒரு வழக்கு தொடர்பாக. அது என்ன வழக்கு அப்படின்னு பார்க்கலாம். உயர்நீதிமன்றத்தினுடைய கூடுதல் நீதிபதி ஊழல் புகார் லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டது. அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது. அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அந்த வழக்குக்கு தடை விதித்தது, அந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதித்ததுடன் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டு மத்திய அரசுக்கு எந்த மொழியில் புரியுமோ அந்த மொழியில புரிய வைப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. இந்தியாவில் நீதிபதிகளுடைய ஊழலை மத்திய மாநில அரசுகள் கண்டுகொள்ளக்கூடாது. அதே போல மத்திய மாநில அரசை ஆட்சி செய்யும் அரசியல்வாதிகளுடைய ஊழலை, குற்றங்களை நீதிமன்றங்கள் கண்டுகொள்ளாது. இந்த அடிப்படையில் தான் இப்ப இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒரு உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியினுடைய ஊழல் வழக்கை பதிவு செய்து கொண்ட லோக் ஆயுக்தா நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த வழக்கை அனுப்பி வைத்திருந்தது. அதை விசாரித்த உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதித்தது மட்டுமில்லாமல் உச்ச நீதிமன்றம் மத்திய அரசுக்கு கண்டனம் தெரிவித்திருந்தது. உயர் பதவியில் வகிப்பவர்களுடைய ஊழல் வழக்கை விசாரிக்க 2013ஆம் ஆண்டு லோக் ஆயுக்தா லோக்பால் என்ற அமைப்பு கொண்டு வரப்பட்டது. இந்த அமைப்பில் உயர்நீதிமன்ற கூடுதல் நீதிபதியினுடைய ஊழல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது லோக் ஆயுக்தா நீதிமன்றத்தால். அது என்ன வழக்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனிநபர் ஒரு நிறுவனத்திற்காக, தனியார் நிறுவனத்திற்காக வழக்கு தொடர்ந்திருந்தார். தனியார் நிறுவனத்திற்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று கூடுதல் நீதிபதி உயர் நீதிமன்ற நீதிபதிக்கு அழுத்தம் கொடுத்திருந்தார், அதாவது வற்புறுத்தியிருந்தார். இதுதான் வழக்காக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. புகாரை ஏற்றுக்கொண்ட லோக் ஆயுக்தா நீதிமன்றம் புகாரை பதிவு செய்து கொண்டு இந்த புகாரை விசாரிப்பதற்காக, மேற்கொண்டு விசாரிப்பதற்காக உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. இந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திற்கு வந்த பொழுது நாடாளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட லோக் ஆயுக்தா லோக்பால் என்ற அமைப்பு நீதிபதிகளை கட்டுப்படுத்துமா, கட்டுப்படுத்த முடியுமா என்ற ஒரு முடிவுக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அதனால உச்ச நீதிமன்றம் மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஊழல் புகாரான முகாந்திரத்துக்குள்ளார நாங்கள் உள்ள போகல, இந்த வழக்கை விசாரிக்க முடியுமா முடியாதுங்கிறத மட்டும் நாங்கள் தீர்வு கண்டிருக்கோன்னு சொல்லியிருந்தாங்க.
உச்ச நீதிமன்ற நீதிபதிகளான PR Gavai, Sundarakant Gavai, அடுத்ததாக எஸ் ஓகா ஆகிய நீதிபதிகள் முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு சம்பந்தமாக ஆஜரான மத்திய அரசினுடைய சொலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா அவர்கள் பதவியில் இருக்கும் நீதிபதிகளை இந்த லோக் ஆயுக்தா அமைப்பு கட்டுப்படுத்தாது, அவர்கள் ஓய்வு பெற்ற நீதிபதிகளுக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் அளித்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் மூத்த வழக்கறிஞராக இருக்கின்ற கபில் சிபல் அவர்கள் இந்த வழக்கு சம்பந்தமாக உச்ச நீதிமன்றத்திற்கு உதவுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. லோக் ஆயுக்தா அமைப்பு ஆபத்து நிறைந்தது, அதை தடை விதிக்க வேண்டும். நீதிமன்றத்தினுடைய சுதந்திரம் பிரச்சனை மிகுந்த நீதிமன்றத்தினுடைய சுதந்திரம் மற்றும் பிரச்சனை மிகுந்த பங்கு வகிக்கிறது, கவலை அளிக்கிறது. அதனால இந்த வழக்கு விசாரணைக்கு தடை விதிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. தடை விதித்தன் மூலமாக இந்த பின்விளைவுகளை மத்திய அரசு புரிந்து கொள்ளும் நினைக்கிறோம். அப்படி புரியலைன்னா மத்திய அரசுக்கு நாங்கள் புரிய வைப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் மத்திய அரசு லோக்பால் போன்ற மத்திய அரசு மற்றும் லோக்பால் அமைப்பு இந்த புகாரை கொடுத்தவர் 3 பேருக்கும் உச்ச நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இந்த புகாருக்குள்ளான நீதிபதியினுடைய பெயரை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக இதுதான்டா நீதிமன்றம், இதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம். உயர் பதவி வகிப்பவர்களுடைய ஊழல் வழக்கை விசாரிக்கின்ற லோக்பால் லோக் ஆயுக்தா என்ற அமைப்பு இன்றைய வரை ஒரு ஊழல் அரசியல்வாதிகளிடையோ அல்லது உயர் பதவியில் வகிப்பவர்களையோ ஒருவரை கூட இன்றைய வரை தண்டிக்கவில்லை. அதற்கு காரணம் இந்த அமைப்பே ஊழல் நிறைந்ததாக இருப்பதுதான் அதற்கு காரணம். சரி, இந்த மத்திய அரசால் பாராளுமன்றத்தால் கொண்டு வரப்பட்ட இந்த அமைப்பாலேயே நீதிபதிகளை விசாரிக்க முடியவில்லை என்றால் யாரால விசாரித்து யாரால் தண்டனை கொடுக்கப்படும்? அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நீதிமன்றங்கள் இந்தியாவில் இருக்கும் வரை இந்தியாவில் குற்றங்களும் ஊழலும் குறையப் போவதில்லை என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.